அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய மருந்து பால் பற்பம். கோசாய் சாமிகள் அனுபோக வைத்திய பிரம்ம ரகசியம், எட்டு காடங்கள் சேர்ந்த ஒரு புக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் வந்த புக்கு இது. அந்த நூலில் உள்ள பாகம்தான் இது. மேகம் திமிர் வியாதிக்கு மருந்து அப்படின்னு போட்டிருக்கு. இது தொத்தி செடி வச்சு கிண்டி பாலை பற்பமாக்குறது. இதனால் திமிர், சோம்பல், மேக ஊறல், மேக வியாதிகள் யாவும் தீரும், இச்சாபத்தியமாக இருக்கும் போட்டிருக்கு. இந்த மருந்து வந்து பால் பற்பமாகுமா அப்படின்னு செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு சந்தேகம் இருந்துச்சு. அப்புறம் அந்த மருந்து செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அந்த மருந்து நமக்கு நிறைய சொல்லி கொடுத்துச்சு. எல்லாம் அனுபவபூர்வமாக எழுதின நூல்கள் தான். அதனால் நூல்களில் வந்து மிகச்சரியாக தான் இருக்குது. செய்முறை கைப்பாகம் செய்பாகத்தில் ஏதாவது பிழை இருந்தால் தான் பாகம் தப்பாகுமே தவிர மற்றபடி நூலை பற்றி எந்த குறையும் கிடையாது. அதிகப்படியான நூல்கள் அனைத்துமே சரியாக தான் இருக்குது. இதில் ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா, பால் வந்து புது பால்லையும் செய்யலாம். பால் கொஞ்சம் சுட வைக்க மறந்து புளிப்பேறி, அதாவது தயிராகி கொண்டு இருக்கிற பால்லையும் செய்யலாம். அதை ரெண்டில் செஞ்சாலும் இந்த மருந்து வரும். இது இதுக்கு தேவையானது வந்து உங்களுக்கு எவ்வளோ பால் தேவையோ, அரை லிட்டரோ ஒரு லிட்டரோ எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கோங்க. துத்தி செடியோட வேர் அல்லது துத்தி செடி இலை, அந்த காம்பு இருந்தாலும் போதும். நான் வந்து இப்போ வேரில் வச்சு பண்ணியிருக்கேன். ஒரு ஏழு எட்டு துத்தி சின்ன செடியை பறித்து அதை ஒரு கம்பில் வந்து அந்த வேர் நல்லா நச்சு, அந்த வேர் முனையை வந்து நல்லா சுத்தியலில் தட்டி கொஞ்சம் சப்பலை, அதாவது பட்டையாக்கி அது உள்ளே இருக்க எக்ஸ்ட்ராக்ட் வெளியே வர மாதிரி வச்சு அதை கொண்டு நான் அந்த இதை கிண்டுறேன். இந்த பாகம் வந்து இரண்டு நூலில் இருக்குது. ஒன்று தேவேந்திரநாத் நூலில் ஒன்று இருக்குது. அடுத்து வந்து நம்ம கோசாயி எட்டு காண்டத்தில் இருக்குது. இந்த பாகம் வந்து சித்த வைத்திய சங்கத்தில் முன்னாடி ஒரு வருஷ நாட்டிலேருந்து ஒரு பாய் ஒருத்தர் வருவார். அவர் அடிக்கடி இந்த பாகம் சொல்லிகிட்டே இருப்பார். நான் சுகருக்கு தான் கொடுக்குறேன், மேகப்பற்பம் மேகப்பற்பம்னு சொல்லிகிட்டே இருப்பார். மேகத்துக்கு பற்பம், அது பாலில் தான் செய்கிறேன் பாலில் தான் செய்கிறேன்னுவார். அப்போ நாங்கள் படிக்கிற காலத்தில் வந்து அவ்வளோவா தெரியல, அவர் ஏதோ ஒன்று புதுசாக வித்தியாசமாக சொல்கிறாரு அப்படின்னு. அப்புறம் இந்த நூலில் இருக்கிறத பார்த்து இப்போ சமீபத்தில் இந்த மருந்து பண்ணோம். இது ஒரு அருமையான நூல், பாகமும் கூட. அந்த துத்தி இலையை, அந்த துத்தி இலையாவது காம்பாவது வேறாவது எதையாவது ஒன்று வச்சு கிண்டிக்கிட்டே இருக்கணும். இந்த பால் வந்து கொஞ்சம் சுண்டணும். நம்ம லேகம் காக்கும்போது பாகு பதம்னு சொல்லுவோம்ல, இதில் இனிப்பே கலக்கலை, பாகு பதம் வராது. இருந்தாலும் அதில் இருக்க நீர்த்தன்மையெல்லாம் கொஞ்சம் குறையணும். இது மாதிரி குறைஞ்சி வரும்போது கிண்டுறதை நிப்பாட்டிடணும். நிப்பாட்டிட்டு அசையாமல் ஒரு நாள் நைட்டு அப்படியே வச்சிடணும். வச்சு பார்த்தோம்னா நமக்கு வந்து ஒரு கெட்டி தயிர் மாதிரி இல்லாட்டி ஒரு கேக்கு மாதிரி அப்படியே ஒரே இதாக இருக்கும், கட்டியாக. அப்படி பேத்தைங்கன்னா தனியாக வந்துடும்.
இதை வந்து அப்படியே வந்து வச்சுருக்கணும். நான் ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் வச்சுருந்து பார்த்தேன். எதுவும் ஈரப்பதம் இருந்து பூஞ்சைகள் எதுவும் வருதான்னு பார்த்தேன். அப்படி எதுவும் வரலை. அப்புறம் கையில் ஒவ்வொன்று கொஞ்சம் கொஞ்சமாக கேக்கை உதுத்து போடுற மாதிரி தனித்தனியாக உதுத்து போட்டேன். உதுத்து போட்டு அப்புறம் பெரிய அகலமான கண் இருக்க சல்லடையில் சலித்தேன். அப்புறம் அதுக்கு அதுக்கு கீழே இருக்க கொஞ்சம் கண் கொஞ்சம் நெருங்கி இருக்க சல்லடையில் அப்படி வந்து ஒரு ரெண்டு மூணு மடங்கு சிறுக்கு சிறுக வச்சு அந்த சல்லடையை சலிச்சிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா மணல் ரூபமாக இருக்கும். அதில் இடையில இடையில கொஞ்சம் கருப்பு தெரியும். அந்த கருப்பாக இருக்கிறது வந்து நம்ம துத்தியோட வேரில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன அந்த இதுதான், அந்த பார்ட்டிகல்ஸ் தான். மற்றபடி பால் வந்து மருந்தாக இருக்கும்போது அது முழுக்க ஐவரி கலரில் தான் இருக்குது. இது வாயில் போட்டு பார்த்தா லைட்டாக உப்பு கரிக்குது. இது நல்லா காயட்டும்னு சொல்லி ஃபேன் காற்றுல நல்லா வச்சாச்சு. ஒரு வாரம் பத்து நாள் கூட வச்சு பார்த்தாச்சு. அதுக்கு எந்த வித கெட்டு போகக்கூடிய அறிகுறி எதுவுமே இல்லை. கையில் தூக்கணும்னா ஒட்டாமல் நம்ம மணல் மாதிரியே அப்படியே தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இதை வந்து பத்திரப்படுத்திட்டு இதுக்கு அடுத்து சில சரக்கு சேர்க்கணும், அதையும் சேர்த்து இந்த மருந்து செய்வோம் அப்படின்ட்டு ஏலரிசி சேர்க்க சொல்லியிருக்கு, நாலில் ஒரு பங்கு. அதனால் ஏலரிசி எடுத்து இதை சுத்தி பண்ணுவோம் அப்படின்னு நான் முடிவு பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து தனியாக அரைச்சி பவுட்ரு பண்ணணும். அப்போ வந்து இதை காஞ்சதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு ஆக்குறோம். அதை மறுபடியும் நூறாம் நம்பர் சல்லடையில் சலிக்கிறோம். இது வாசனை வந்து அப்படியே நம்ம பிஸ்கட் கம்பெனி பக்கத்தில் நின்னா என்ன வாசனை அடிக்குமோ அதே தான். ஒரு பேக்கரியோ ஒரு கேக் ஷாப்புக்கிட்ட நின்னிங்கன்னா என்ன வாடை அடிக்குமோ அதே வாடை தான் அடிக்குது. கிட்டத்தட்ட இது வந்து இனிப்பாக இருந்தால் ஹார்லிக்ஸு, இது லைட்டாக உப்பு கரிக்கிறதுனால நம்ம பற்பம்னு வச்சுக்கோங்க. நல்லா சலிச்சிடுறோம். திப்பி எதுவும் வர்றதில்ல. மேக்ஸிமம் நைன்ட்டி நைன் பர்சன்ட் வந்து சலிக்கப்படுறது. அந்த கருப்பாக இருக்க டாட்ஸ் எல்லாம் கூட இல்லை. நம்ம நல்லா பவுட்ரு பண்ணும்போது நல்லா வந்துருச்சு. நெருக்கி ஒரு முந்நூற்றி அறுபது கிராம் இருக்குது. இதுக்கு நாலில் ஒன்று சேர்க்கணும். அப்போ ஒரு தொண்ணூறு கிராமு வந்து நம்ம ஏல அரிசி சேர்க்கணும். இப்போ ஏல அரிசி தான் இருக்கல கொஞ்சம் ரேட் காஸ்ட்லியானது. நம்ம நூறு ஏலக்காய் வாங்கி அது தோலை நீக்கி ஏல அரிசி எடுக்கிறதுக்கு நம்ம நாட்டு மருந்து கடையில் ஏல அரிசியாகவே கிடைக்கிது. அதனால் அந்த அரிசியை வாங்கி இரும்பு சட்டியில் போட்டு பொன்முருவலை வறுக்கணும். வறுத்ததுக்கப்புறம் ஆற வைக்கணும். ஏன்னா அந்த சூடு போனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அதுக்கப்புறமேட்டு அரைக்கணும். அதுக்கப்புறம் அரைச்சிட்டு மறுபடியும் சலிக்கிறோம்.
சலிச்சோம்னா நைன்ட்டி ஆமாம் தொண்ணூறு தொண்ணூறு பங்கு கிடைக்கிது. நூறு கிராம் ஏல அரிசிக்கு ஒரு பத்து கிராம் தான் அந்த திப்பி இருக்கே தவிர மற்ற தொண்ணூறு கிராம் வந்து நமக்கு பவுடராக கிடச்சிருது. அந்த தொண்ணூறு கிராம் பவுடரை நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க அந்த பால் பற்பம், அதாவது பாலோட உப்பு பண்ணியிருக்கோம்ல, அதோடு சேர்த்து கலந்து மறுபடியும் மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணும். அப்படி அரைச்சோம் அப்படின்னா ரெண்டும் கலந்து அந்த கலர் எதுவும் மாறல, அதே ஐவரி கலரில் தான் இருக்குது, நல்லா வாசனையாக இருக்கும். இப்போது இந்த ஏல அரிசி வந்து நெருக்கிறோம். இது தொண்ணூறு கிராம் இருக்குது. இந்த தொண்ணூறு கிராமை அந்த பால் பற்பத்தோடு சேர்த்து மறுபடியும் மிக்சி ஜாரில் அரைக்கிறோம், மறுபடியும் நல்லா கலக்கிறதுக்காண்டி. இது கல்வத்தில் போட்டு அரைக்கலாம். கல்வத்தில் போட்டு அரைச்சி இது பண்ணுற கொஞ்சம் நேரமாகும். அதனால் கொஞ்சம் நவீன இயந்திரத்தை பயன்படுத்துகிறோம். நல்லா அரைச்சதை இதை ஒரு கிண்ணத்தில் கொட்டி இதோட சூடு கொஞ்சம் ஆறுற வரைக்கும் பொறுக்கணும். ஒரு கால் மணி நேரம் ஃபேன் காற்றுல வச்சுட்டு அப்புறம் உடனே டப்பாவில் அடைச்சி வச்சுக்கணும். இதை காலை மாலை சாப்பிட்டு வந்தோம்னா பாலில் சாப்பிட்லாம், தண்ணியில் சாப்பிட்லாம், சர்க்கரை சேர்த்து சாப்பிட்லாம். சாப்பிட்டு வந்தால் அந்த மேக ஊறல், திமிர், மேக சம்மந்தமான நோய்கள் அனைத்தும் தீரும். இது வேறு எது எது கொடுக்கலான்னு டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். இச்சா பத்தியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. உப்பு, புளி, பெண்போகம் தவிர்க்கணும். இப்போ நீங்கள் ஒரு மூலிகை பார்க்குறீங்க. இது ஒரு மலைக்கு போகும்போது அங்கே எடுத்தது. இந்த மூலிகை பேர் அது என்னென்னு தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். தெரியாதவங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் அதோட ஆன்சர் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது ஷேர் பண்ணணும்னு நினச்சா ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் புதுசாக யாரும் பார்த்துட்ருக்கீங்கன்னா நம்ம ச சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு வர அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கங்கள். மீண்டும் புது மருந்து புது வீடியோவில் சந்திக்கிறேன். நாளைக்கு புது மருந்து வீ புது வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.